ஓம் ஸ்ரீ சாய்ராம். திருப்பள்ளி எழுச்சி 3, திருவெம்பாவை பாடல் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின் சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளிணை காட்டாய். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாலே. குயில்கள் பாடின, கோழிகள் கூவின, பறவைகள் சலசலத்தன, சங்கு ஒலித்தது, விண்மீன்களின் ஒளி மறைந்தது, காலையின் ஒளி மேலோங்குகிறது. தேவனே, விரும்பி எங்களுக்கு உம்முடைய நல்ல செறிந்த கழலணிந்த இரு திருவடிகளையும் காட்டுங்கள். திருப்பெருந்துறை வீற்றிருக்கும் சிவபெருமானே, யாராலும் அறிவதற்கு அரியவனே, அடியவராகிய எங்களுக்கு எளியவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருளுக. இந்த திருவெம்பாவை பாடல் 23 மாணிக்க வாசகர் அருளியது. மீண்டும் நாளை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறையில் அருளிய பாடலை 24ஐ பார்ப்போம். ஜெய் சாய்ராம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி 24உடன் சந்திப்போம்.